Hi friends, welcome to Sriram Real Estate. நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க ஒரு அருமையான 50 சென்ட் பூமிங்க. செஞ்சேரிமலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தீங்க, செஞ்சேரிமலைக்கு பக்கத்தில் ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் பூமி வேணுங்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான லேண்டுங்க இது. இந்த லேண்டு செஞ்சேரிமலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல சைட்டுங்க. சுற்றியுமே குடியிருப்புகள் அதிகமாக இருக்கிற ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் மொத்த ஏரியா பார்த்தா 96 சென்ட்டுங்க. நம்மளுக்கு 50 சென்ட் வேணாலும் 45 சென்ட் வேணாலும் பிரித்து பார்ட் சேல் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு 96 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தா 200 அடி இருக்கிறங்காட்டிங்க நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாங்க. இது ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குதுங்க. முக்கியமாக பார்த்தா இந்த ரோட்டில் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குதுங்க. நம்மளுக்கு கோயம்புத்தூர் போகிறதுக்கு, திருப்பூர் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இதில் பஸ் இருக்குதுங்க. செஞ்சேரி மலை போய் இந்த பஸ் போகுங்க. நம்மளுக்கு இது பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கிறங்காட்டி ஒரு சூப்பரான லேண்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய வீடு இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க இந்த லேண்டு. ஒரு சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்காரர் நிறையா கேட்டிருந்தீங்க செஞ்சேரி மலை ஏரியாவில் வேணுங்கிறது. சூலூர்லேருந்து வந்தால் ஒரு 12-15 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு வருங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்ட் செஞ்சேரி மலைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறங்க. நாளைக்கு நல்லா டெவலப் ஆகக்கூடிய லேண்டுங்க. பாருங்கள், வண்டி போக்குவரத்து போயிட்டே இருக்குங்க வண்டி ரோட்டில். நம்ம எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் வாங்கும்போதுங்க, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கே வாங்கும்போது நம்ம பஸ் ரூட்டு மேலே தார் ரோடு ஃபேஸில் வாங்கும்போது அதோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து பல மடங்காக உயருங்க. அதனால் இது பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்கிறங்காட்டி நம்மளுக்கு அதெல்லாம் அருமையான இல்லை இதாக போச்சுங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா 50 சென்ட் எடுத்தால் 35 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. 50 சென்ட் 35 லட்ச ரூபா சொல்லும் விலை தானுங்க, அனுசரித்து பேசிக்கலாங்க. ரோடு ஃபேஸ்னு பார்த்தா 200 அடி வருங்க. மொத்தமாக ஒரு ஏக்கராவுக்கு நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க.